சிறுவர்கள், அதாவது மாணவர்கள் கொஞ்சம் பேர் இறந்திருக்கிறாங்க. உண்மையாவே கவலைக்குரிய விஷயம்.
விழுந்தா என்ன எனக்கு என்ன?
பாத்தீங்கன்னு சொன்னா இதை தாண்டுவோம்னு சொல்லி வந்தோம். இப்போ எங்கட பைக் வந்து இந்த பாதியில நிக்கிறார் பாருங்க. முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா கடைகள்ல அரிசி கூட வாங்க இயலாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா அரிசி இருக்கு, ஆனா காசு கொடுத்தாலும் அதை வந்து வாங்கி கொள்ள முடியாத ஒரு நிலைமையில இருக்கு. உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்து கொண்டு நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. இன்றைக்கு நம்மட காணொலியில என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இலங்கையை பொறுத்தவரையில இப்ப கன மழை பெஞ்சு வெள்ளம் எல்லா இடங்கள்லையும் பரவி கொண்டிருக்கு. நிறைய உயிரிழப்புகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதே நேரத்துல பொருட்சேதங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. குறிப்பா அம்பாறையை பொறுத்தவரையில சிறுவர்கள், அதாவது மாணவர்கள் கொஞ்சம் பேர் இறந்திருக்கிறாங்க. உண்மையாவே கவலைக்குரிய விஷயம். எனவே நிறைய பாதுகாப்பு பிரச்சனை வந்து இருந்து கொண்டிருக்கு இலங்கையை பொறுத்தளவுல. நிறைய வெள்ளம் ஊருக்குள்ள நுழைஞ்சு வீடுக்குள்ள நுழைஞ்சு நிறைய சேதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அந்த வகையில இன்றைக்கு நாங்க திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற மூதூர் பிரதேசத்துல என்னென்ன பிரச்சனையை மக்கள் எதிர்நோக்குறாங்க, எப்படி வெள்ளத்தினுடைய நிலை எப்படி இருக்கு, காலநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களை நாங்க பார்க்க போறோம். இந்த சேனலுக்கு நீங்க முதலாவது வந்திருப்பீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்ல போட்டு கொள்ளுங்க. இதே மாதிரி இலங்கை சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், தமிழ் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், மொழி சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இது போன்ற பல விஷயங்களை நம்ம சேனல்ல நீங்க பிரயோஜனமான காணொலிகளா பார்க்கலாம். இப்ப நாங்க போய் இந்த திருகோணமலையில இருக்கிற மூதூர்ல எப்படி வெள்ள நிலவரம் இருக்கு, எப்படி தமிழ் மக்கள் என்ன நிலையில இருந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போலாம்.
இப்போ இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற கன மழை காரணமாகத்தான் இந்த வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அதோட சூறாவளி எச்சரிக்கை கூட இலங்கைக்கு விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டம், அதாவது கிழக்கு பகுதியில் இருக்கிற திருகோணமலை அம்பாறை பகுதிக்கு வந்து விடுக்கப்பட்டிருந்தது. இப்போ அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சுமூகமாகி இப்போ வெள்ளம் தான் அதிகமாக இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. வயல் நிலங்களெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. மக்கள் வந்து வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இந்த வெள்ளம் காரணமாக சில இடங்களில் உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதெல்லாம் வயல் காணிகள். இதெல்லாம் குளங்களை போல காட்சி அளிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஆறால தான் இந்த மூதூர் பிரதேசத்துக்கு சரியான சேதம் வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் இது உடைச்சு வீதிகளுக்கெல்லாம் தண்ணி பரவினதால நிறைய அசௌகரியங்களுக்குள்ள மக்கள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க.
உண்மையாகவே இப்படியான நிலை தான் எல்லா இடங்கள்லையும் குறிப்பாக நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தண்ணி நிறைய ஊருக்குள்ளே வந்து இப்படி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. எல்லா இடத்துலையுமே தண்ணி தான் இருக்குது. எந்த இடத்துலையும் தண்ணி இல்லாமலே இல்லை, நிறைய தண்ணிகள் இருக்குது. போக்குவரத்து தான் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கு இந்த வெள்ளத்தினால. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் மூதூர் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையமும் சரியான வெள்ளத்தால் தான் நிறைஞ்சிருக்கு. அதாவது இங்கே இடப்பக்கம் இந்த இந்த பக்கம் வந்து நிறைய தண்ணி அங்கே பாருங்கள் குளம் மாதிரி நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மக்கள் போக்குவரத்தால் பெரிய பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. என்னடா போக்குவரத்து நடக்கிறதுல சரியான சிரமம். என்னென்னு சொன்னால் பாலம் ஒன்று உடைஞ்சிருக்கு, அந்த பாலத்தால் தண்ணி வருது. இது மூதூர் டவுனால் தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அநேகமான கடைகள் வந்து மூடப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் மக்கள் வந்து வாரல தானே, போக்குவரத்து தடைப்பட்டு மக்கள் வந்து வராதனால வியாபாரம் இல்லாமல் நிறைய கடைகள் வந்து மூடப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் வெள்ளம் பரவி இருக்கிறதுனால மக்களும் கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. அதனால் வியாபாரம் இல்லை. அதனால் அதிகமான கடைகள் இங்கே பாருங்கள், இதெல்லாம் மூடி கிடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ பார்த்தோம்னு சொன்னால் அதாவது மூதூர் திருகோணமலை மூதூர்ல அநேகமான இடங்கள் வெள்ளம் நிறைஞ்சுதான் போயிருக்கு. உங்களுக்கு தெரியும், பின்னுக்கு நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பாடசாலை, ஒரு ஸ்கூல். அந்த ஸ்கூல் ஃபுல்லாகவே ஒரு குளம் மாதிரி காட்சி அளிக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி நிறைய இடங்கள்ல தண்ணி அப்படியே மூழ்கடிச்சிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. மக்கள் வாழ்கிற பகுதிகளில் அதிக வெள்ளம் வந்து வீடுகள் வழியே கூட வந்து மக்களோட வாழ்விடம் வதிவிடம் எல்லாமே பாதிக்கப்பட்ட நிலையில, பொருட்கள்லாம் சேதமடைஞ்ச நிலையில தான் இப்போ வந்து திருகோணமலை மாவட்டத்தில் மூதூர் வந்து இருந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் வந்து நிறைய போக்குவரத்து தடைகள் ஏற்பட்டிருக்கு. அதாவது குறிப்பாக கரையோர பகுதி, அதாவது மூதூருக்கு அங்கால இருக்கிற குறிப்பாக தமிழ் மக்கள் நிறைய இருக்கிற சம்பூர், சேனையூர் பகுதி, லங்காப்பட்டினம், இலங்கைத்துறை மூத்துவர பகுதியிலிருந்து இங்கே டவுனுக்கு, அதாவது வைத்தியசாலைக்கோ ஏதாவது முக்கிய விஷயங்களுக்கோ மூதூர் நகரத்துக்கு தான் வர வேண்டி இருக்கு. ஆனால் இந்த மூதூர் நகரம் வந்து உங்களுக்கு தெரியும், சரியான வெள்ளம் நிறைஞ்சி இப்படி இருக்கிறதுனால போக்குவரத்து எல்லாம் கணிசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. பாதை வந்து உண்மையாகவே பிளாக் ஆகி மொத்தமாக அங்கேருந்து, அதாவது கிழக்கு கரையோர பகுதியிலேருந்து இங்கால வரவே முடியாத ஒரு நிலை தான் இப்போ இருந்து கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுக்கு காட்டுறேன், ஒரு பாலம் வந்து உடைஞ்சி அந்த பாலத்தில் வந்து நிறைய தண்ணி வந்து வெள்ள வெள்ளமாக போய் கொண்டிருக்கிற சூழ்நிலை தான் நிலவி கொண்டிருக்கு. பாருங்க, இந்த இதுக்கும் அந்த பாலத்திலேருந்து வர்ற தண்ணி தான் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதை மாதிரி ஃபுல்லாகவே ஒரு வெள்ளம் நிறைஞ்சு மழையால் அப்படியே நிறைஞ்சு போயிருக்கிற, தண்ணியால் நிறைஞ்சு போயிருக்கிறதான் காணக்கூடிய மாதிரி இருக்கு.
இதான் அந்த ஸ்கூல், நான் சொன்ன ஸ்கூல் பாருங்கள். உள்ளே எல்லாம் அப்படியே ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது, குளமாக தான் இருக்குது. எல்லா பகுதிகள்லையும் தண்ணி நிறைஞ்சு போயிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் மூதூர் ரவுண்டு போட்டுக்கு வந்துட்டோம். இங்கால தான் இந்த கரையோர பகுதி, அதாவது சம்பூர், சேனையூர் தமிழர்கள் வாழ்கிற அதிகமாக இருக்கிற பகுதி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வெள்ளம் இப்படி ஓடுறாங்கன்னு பாருங்க. பைக் இதுதான் இந்த ரோடு தான் பாதிக்கப்பட்டிருக்கு. இது இதில் கொஞ்சம் தண்ணி கிடக்கு. அதே மாதிரி இங்கே இது இங்கால பக்கம் ஃபுல்லாகவே குளமாக தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் அதுக்கு பக்கத்தில் நான் அந்த நான் சொன்ன ஆறு ஓடிக்கொண்டிருக்கு. அதனால் இங்கால பக்கம் ஃபுல்லாகவே தண்ணி நிறைஞ்சு காணப்படுது. வாகனங்கள் போகிறது தடை செய்யப்பட்டிருக்கு. அங்கேருந்து வந்து வாகனங்கள் வரையல, அது ஸ்டார்ட் வந்து இடையில நிற்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இதுதான் அந்த ஆறு பாருங்க, இப்படி உடைச்சி வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி தண்ணி.
இந்த வெள்ளமா வருகிற வீதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூதூர் பிரதான வீதியிலிருந்து சம்பூரை நோக்கி செல்கின்ற வீதி தான் இது. பாருங்க, இங்க இருந்து இந்த கங்கை வழியா தண்ணி அப்படியே உடைச்சிட்டு இந்த ரோடு அப்படியே பிளாக் பண்ணிருக்கு. ஃபுல்லாவே தண்ணியா தான் இருக்கு பாருங்க. இப்ப பார்த்தோம்னு சொன்னா நான் வந்து மூதூர்ல நின்று கொண்டிருக்கேன். உங்களுக்கு தெரியும் பின்னுக்கு எல்லாமே வெள்ளக்காடா தண்ணி நிறைஞ்சு போய் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இதே மாதிரிதான் எல்லா மக்கள் இருக்கிற பகுதியிலையும் நிலவரம் இருந்து கொண்டிருக்கு. இது வந்து மூதூர் பிரதான வீதி அங்கால பக்கம் இருக்கு. அங்க இருந்து சம்பூர், அதாவது கிழக்கு கரையோர பகுதிக்கு போற பாதை தான் இது. இந்த பாதை அப்படி முற்றா பிளாக்கா இருக்கு. அந்த குறிப்பிட்ட அந்த இடத்தை தாண்டி வாகனங்கள் எதுவுமே போவே இல்லாத ஒரு நிலை தான் இருக்கு. ஏன் இப்படி இவ்வளவு வெள்ளம் வந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கன நாளா நிறைய நாளா பெஞ்ச மழை காரணமாகவும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது வந்து ஆறு, மகாவலி கங்கை ஆறு வந்து இங்க இந்த இடத்துல ஓடிக்கொண்டிருக்கு. இது வந்து இந்த இடத்தை தாண்டி போறதால இந்த வீதி அப்படியே பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு அங்கால பகுதியில் இருக்கிற ஒரு பாலம் வந்து உடைஞ்சி போயிருக்கிற காரணமாகவும் இவ்வளவு வெள்ளப்பெருக்கு வந்து நடந்து கொண்டிருக்கு. உண்மையாகவே இந்த சூழ்நிலையில மக்கள் பெரிய அசௌகரியங்களை தான் சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுதுன்னு தெரியல. அதுக்கிட்ட ரெண்டு மூணு வீதியால நாங்க போய் பார்த்துட்டோம். ஆனா எந்த வீதியாலுமே போக முடியாம இருக்கு. என்னன்னு சொன்னா எல்லா வீதியிலயும் ஒவ்வொரு ஒரு பிளாக்கா தண்ணி அப்படியே மறைச்சு மறைச்சிட்டு நிக்குது. ஆஹ் அதை தாண்டி போக இயலாது. எந்த இடத்துல மடு இருக்கும், எந்த இடத்துல பள்ளம் இருக்கும்னு சொல்லி தெரியாது. சரியான ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையா தான் இருக்கு. எல்லா இடத்தையும் தண்ணி மூழ்கி போயிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன சொல்லுது வெள்ளம்?
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு விளையாட்டு மைதானம். இந்த விளையாட்டு மைதானம் எப்படி போயிருக்குன்னு பாருங்க. ஒரு ஒரு குளம் மாதிரி போயிருக்கு.
பாத்தீங்கன்னு சொன்னா இதை தாண்டுவோம்னு சொல்லி வந்தோம். இப்போ எங்கட பைக் வந்து இந்த பாதியில நிக்கிறார் பாருங்க. ஸ்டார்ட் அப்படியே நின்றுட்டு இதுக்கு இதை தாண்டி போகவே முடியாத ஒரு நிலை தான் இருக்கு. இப்போ எப்படி இதை ஸ்டார்ட் எடுத்து இப்போ எப்படி வீட்டை போய் சேர்றன்ற பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. உருட்டி தான் போகணும். சரி, நான் அங்க அந்த பக்கம் போயிட்டு கண்டினியூ பண்றேன். பாருங்க நிலையை. இதுதான் இப்ப ஒவ்வொரு srilankaவில் இருக்கிற மக்களோட நிலையும். சொல்லி கொண்டு போகணும். ஸ்டார்ட் வருது இல்லை.
பைக்கில் சைலன்சருக்குள்ளே தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன், அடிக்கடிக்க ஸ்டார்ட் வருது இல்லை. இப்போ நாங்கள் திரும்பிட்டு அந்த பக்கம் அங்கால தெரியுது பாருங்கள், அங்கே வரணும். பாப்போம் எப்படியாவது எடுத்துகிட்டு போய் இங்கே அங்கால வந்து காட்டுறேன் எப்படி பிளாக் ஆகிருக்கண்டு. கடைசியாக ஸ்டார்ட் வந்துட்டு எப்படி போகுதுன்னு பாருங்கள், உள்ள இவ்வளவு தண்ணி ஏறி இருக்குது. இப்போ நாங்கள் மற்ற பக்கம் போய் அங்கால ரோட்டு எப்படி பிளாக் ஆகிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். அந்த பக்கம்
இது எல்லாம் இப்படி டயர்னால போட்டு மறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா மக்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி வாகனம் எல்லாம் கிரவுட் ஆகி நிக்குது பாருங்க. எங்கால எல்லாம் ஃபுல்லா தண்ணியா தான் கிடக்கு. ரெண்டு மூணு வாகனங்கள் போய் பிளாக் ஆகி நிக்குது. ஃபுல்லா எல்லாம் பிளாக் ஆகி நிக்குது. இங்க ஆமியாக்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அசம்பாவிதங்கள் போக நடக்கக்கூடாது.
இங்கே மக்களோட பாதுகாப்பு கருதி போட்டெல்லாம் கொண்டு போட்டிருக்காங்க பாருங்கள் ஆமியாக்கள். இதில் ஏதாவது ஆபத்துகள் வந்தால் மக்கள் வெள்ளம் இன்னும் அதிகரித்தா அந்த போட்டில் மக்களை ஏற்றி போகிறதுக்கு மாதிரி போட்டெல்லாம் ஒழுங்கு செய்து லைஃப் ஜாக்கெட்லாம் அதுக்குள்ளே வச்சு செட் பண்ணியிருக்கிறாங்க.
நாங்கள் பார்த்துருப்போம், அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற மூதூர் பிரதேசத்தில் இருக்கிற நிறைய இடங்களில் ஏற்பட்டிருக்கிற வெள்ளத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளை நாங்கள் பார்த்துருப்போம். உண்மையாகவே சரியான கஷ்டமான ஒரு நிலையை தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. போக்குவரத்து தடைப்பட்டிருக்கு. அதே நேரம் முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொன்னால் கடைகளில் அரிசி கூட வாங்க இயலாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் அரிசி இருக்குது, ஆனால் காசு கொடுத்தாலும் அதை வந்து வாங்கி கொள்ள முடியாத ஒரு நிலைமையில இருக்குது. என்னென்னு சொன்னால் அரிசிக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நானும் ஒரு இடத்த வாங்க போனேன், ஆனால் அஞ்சு கிலோவுக்கு மேலே அரிசி வந்து தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி நிறைய கஷ்டங்களை தான் மக்கள் சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு நோய் பரவல் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி போக்குவரத்து தடைகள், இப்போ வைத்தியசாலைக்கு அவசரமாக போகணும்னு சொன்னாலும் போக இயலாத ஒரு நிலையில தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையாகவே எல்லாரும் சேர்ந்து பிரார்த்திப்போம், இலங்கைக்காக ஒரு நல்ல ஒரு சமாதானமான ஒரு நிலை வரணும், இந்த இயற்கை வந்து சமாதானமாக இருக்கணும்னு சொல்லி நிச்சயமாக எல்லாரும் வேண்டிக் கொள்ளுங்க. எனவே ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியான ஆபத்துக்களை தாண்டி தான் நாங்களும் போயிருந்தோம். வாகனம் வந்து ஸ்டார்ட் வராமல் நின்றிருந்தது. தண்ணிக்குள்ளே போயிட்டு எல்லாம் முழங்காலுக்கு மேலே கூட இடுப்பளவு தண்ணி கூட இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எனவே எந்த ஒரு ஒரு தகவலை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த காணொளி பதிவு செய்தேன் நான். இந்த காணொளி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு தகவலை உங்களுக்கு தந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எனவே அப்படி தந்திருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் வாய்ஸ் ஆஃப் டிஷாந்த். நன்றி.